ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வசு வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவியும் பதவியும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகரிக்கும். மாணவிகளுக்கு படிப்பு என்ற விஷயத்துக்கு மேலே பண்பாட்டின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் பொறுப்பாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அஷ்டகமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபமும் புத்திர யோகமும் கிடைக்கும். சிரமப்பட்ட காரியங்களில் கூட மிகப்பெரிய அதாவது சிறப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சோதனைகளை சாதனைகளாக மாற்ற முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முறிந்து போன உறவுகளை புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க அஸ்ததிக் பாலகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் அதிகரிக்கும். இடமாற்றத்தின் மூலமாக நன்மைகள் பெருகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளம் பூவும் கோல மாவும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். முன்கோபத்தை தவிர்த்து மிகப்பெரிய முயற்சிகளை கையில் எடுத்து பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறை நினைவோடும் விழிப்புணர்வோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ராஜதுர்க்கை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரியின் பாராட்டு கிடைக்கும். உத்தியோக அலுவலகத்தில் வந்து உடன் பணிபுரியக்கூடிய சக நண்பர்கள், சக பணியாளர்கள் சந்தோஷத்தோடு உங்களோடு ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்ணிய காரியத்தில் திண்ணமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பூலோக நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் மிகுதியாகும். தொழில் போட்டிகள் மறையக்கூடிய சூழல் உருவாகும். ஆறாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மோக தாகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கர்ப்பகமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகும். குடும்பத்தில் அமைதியும் குதூகலமும் நிலவும். பொதுவாகவே அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி மக்களின் மனம் அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நவகிரக தேவியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகும். இல்லம் தேடி உள்ளம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். கடல் கடந்த பயணங்கள் மூலமாக கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சிய பயணத்தில் முக்கிய கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க கருமாரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர். தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருதலை காதல் கூட நிறைவேறக்கூடிய, உங்களுடைய உண்மையான காதலுக்கு நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்து வரும் எதிர்ப்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க உமையவள் மீனாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதரர் சகோதரி மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வெற்றி என்ற விஷயத்தை தொட்டு பார்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேசம் நிறைந்த உறவுகளிடம் பாசம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கந்த பெருமானை சொந்தம் கொண்டாடி நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகும். மங்கள செய்தியால் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தட்டச்சு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சோலையா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் பண வரவு கிடைக்கும். வங்கி கணக்கில் வந்து சேமிப்பு மிகுதியாகக்கூடிய, எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் சிக்கனம் என்ற சேமிப்பை கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீடு நிலம் வாங்குவதில் விசேஷ கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க சந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.